உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மட்டனே தோற்று போகிற அளவுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Hi friends, today is s2vkitchens சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறோம். அது நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முழு தனியா ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு 5 வரமிளகா, அடுத்தது சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அடுத்தது குருமிளகு ஒரு ஸ்பூன், அதுக்கு அடுத்தது ஜீரகம் ஒரு ஸ்பூன், அடுத்தது பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன். இது நல்லா கையில் வச்சு கொஞ்சம் வறுத்துக்குங்க. லைட்டாக பொடி பண்ண தான் போகிறோம். இதில் இந்த பொடியை இதோட சேர்த்த போகிறோம். வறுத்துட்டோம். இந்த பொடியை அரைச்சிடலாம். என்ன கத்தி போட்டாப்புல அது என்ன காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சி எண்ணெய் கடாயில் 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஊற்றிட்டோம். இப்போ இடித்து வச்ச பூண்டு போடுறோம். ஒரு ஃபுல் பூண்டு லைட்டாக வதக்கிட்டுடலாம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், வதங்கட்டும் லைட்டாக. கொஞ்சம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது உள்ளே இதில் போட்டுடலாம். கொஞ்சம் ஸ்லைஸ் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுங்க, ரொம்ப பொடியாக கட் பண்ணாதீங்க. ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பொடி பண்ணி வச்சதை இதில் சேர்த்திடலாம்.
இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்திக்கிங்கன்னா பசங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு தேவை பெரியவங்க சாப்பிட்றனா கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துக்குங்க. ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். 10 minutes, 5 to 10 minutes சிம்மில் இருக்கட்டும். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மட்டனே தோற்று போகிற அளவுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். இது நான்வெஜ் பிடிக்காதவங்களுக்கும் கூட பிடிக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் வச்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.